வணக்கம் நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விஹி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா குருவினுடைய அதிச்சார பெயர்ச்சி. இந்த குருவினுடைய அதிச்சார பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மேஷ ராசிக்கு குரு பகவான் நான்காம் இடத்திற்கு செல்கிறார். இதுவரையிலும் மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு இருந்து கொண்டிருந்த குரு பகவான் நான்காம் இடத்துக்கு செல்கிறார். அவர் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம், அதாவது ஆங்கிலத்துக்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தி ஏழு மணிக்கு அவர் வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். பிறகு கார்த்திகை மாதம் ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மீண்டும் மிதுன ராசிக்கு உள்ளே வந்துடுறார். இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சௌரியங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு இதுவரையிலும் இருந்து வந்த ஃபினான்ஸ் ரீதியான பிரச்சனைகள் தீரப்போகிறது. அது மட்டுமல்லாது வீடு கட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவர்கள், வீடு கட்டணும், காரு வாங்கணும் இப்படின்னு உங்களுக்கு அதிகமான எண்ணங்கள் இருந்திருக்கும். இந்த வீடு காரு வகைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள், சுணக்கங்கள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. அதனால் மேசராசி அன்பர்கள் பூர்வீக சொத்துக்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கி வச்சிருந்த சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அதில் வீடு கட்டலாம், ரினிவேஷன் பண்ணிக்கலாம், புதிய வாகனங்களை சேர்க்கை பண்ணலாம். இது மாதிரியான நற்பலன்கள் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாது உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை. உங்கள் அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். அப்போ அம்மாவுக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளை முதல்ல கவனத்தோடு அதை தீர்த்து கொள்ள வேண்டும். அதுபோல் கணவன் மனைவிக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அதாவது ஒருவருக்கொருவர் ஒரு உடல்நிலை சரியில்லைனாலோ அல்லது மனநிலை சரியில்லைனாலோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடுகள் இருந்தீங்கனாலோ, இது எல்லாமே பிணக்குகள்லாம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மறைமுகமாக சில முதலீடுகள் செய்திருப்பீங்க. சில விஷயங்களில் மத மறைமுகமாக எல்ஐசி அல்லது ஃபண்டு மாதிரி கட்டிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஏமாற்றம் அடைந்துருவோமோ, ஏமாந்துருவோமோ, சீட்டில் ஏமாந்துருவோமோ இப்படிங்கிற ஒரு பய உணர்வு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு தான் இருக்கணும். பொதுவாக அந்த பரிவர்த்தனை பெண்களிடத்தில் நீங்கள் செய்திருந்தால் அது கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணுவதாக தான் இருக்கிறது. அந்த ஒரு விஷயத்தில் மிக கவனத்தோடு இருக்கணும். ஆனாலும் பிரச்சனை ஆனாலும் அந்த பிறகு உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குகிறது. அது மட்டுமல்லாது தொழில் நெடு நாட்களாக தொழிலை இப்படி மாற்றி செய்யணும் அப்படி மாற்றி செய்யணும்னு போட்ட பிளான் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. தொழிலை இடமாற்றம் செய்வீர்கள், வீடு இடமாற்றம் செய்வீர்கள். இடமாற்றம் செய்து தொழிலை ஒரு நல்ல முறையில் டெவலப் செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஏதாவது பழைய தொழிலை செஞ்சுக்கிட்டே இருந்தவங்க ஏதாவது சேஞ்ச் பண்ணி செய்வீங்க, இடம் மாற்றி செய்வீங்க. நீங்கள் வசிக்கக்கூடிய வீடை கூட தொழிலுக்காக இடம் மாற்றி போயிடுவீங்க, ஊர் விட்டு ஊர் போவீங்க. இது மாதிரியான டிரான்ஸ்ஃபர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு தங்களுடைய சொந்த ஊர்லேயே வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் உருவாக போகிறது. நிறைய நல்பலங்கள் இருக்கிறது. அதுபோல் திருமண காரியங்கள், இதுவரையிலும் தடைபட்டு வந்த திருமண காரியங்கள் கைகூடும். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ அல்லது உங்களுக்கோ வரன் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, தடைப்பட்டு போயிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இந்த கா காரியங்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக திருமண காரியம் கைகூடி சுப விரயங்கள் கண்டிப்பாக உண்டு. அதாவது நகை, பொதுவாக நகையில் முதலீடு செய்வீர்கள் இந்த காலகட்டங்களில். திருமண வாழ்க்கைக்காக நகை போன்ற விஷயங்களில் முதலீடு செய்வீர்கள். அது மாதிரி ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதுபோல் போக்குவரத்தில் அது அசால்ட்டாக இருக்கக்கூடாது. வண்டி வாகன போக்குவரத்தில் நைட்டு பயணங்கள் இதிலெல்லாம் இருக்கும்போது கை கால்களில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால வாகன போக்குவரத்தில் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இப்போ சனி பகவான் வேற உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறார், அதுவும் வக்ரகதியாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது சனி பகவானால் ஏதாவது தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார். அப்போ இந்த ராகு வந்து உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பணம், எங்கேயோ நான் எப்போவோ வர வேண்டிய பணம் திடீர்னு வந்து உங்கள் வாசல் கதவை தட்டும். அது மாதிரியான ஒரு லக்கும் உண்டு. இது மாதிரி நற்பணங்கள் அதிகமாகவும் தீய பலன்கள் குறைவாகவும் இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய நன்மையை வாரி வழங்க இருக்கிறார். மேசராசிக்காரங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.